ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு முழுசாக கழுவிட்டு வந்துடலாம். இதை வந்து சில்லி போடணும், அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலாமும் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் ஒரு மூணாக கட் பண்ணோம்னா அந்த மாதிரி சைஸ் வந்துடும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு காரமெல்லாம் நல்லா இறங்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இது எல்லா பக்கம் படுற மாதிரி கிளறிட்டு ஒரு ஸ்பூனு பெரிய ஸ்பூனில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டேன். நான் வந்து இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். அதில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுக்கையில் உருளைக்கிழங்கு ஒன்று சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி. நாம் அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் உதுத்து விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் காய வச்சு சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலாத்தூள் போட்டிருக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு உருளைக்கிழங்கு பாருங்கள், இப்போ தனித்தனியாக உதுத்து விட்ருக்கேன். இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். இப்போ சாப்பாடு எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Bye friends.